மனகர விட்டு திருத்து பாளையா திருத்து பாளையா மருதூர் எல்லையிட்டா
திருத்தி பாலையா
அந்த மருதூர் எல்லையிட்டா மருதூர்
அல்லவா
வந்து கூடி ஒரு விளக்கு விட்டு அந்த சிவ பெரியது 16 வங்காளி.
கூடினார் ஆரியல்.
இந்த 16 வங்காளி வருகின்ற போது அங்க பூஜை தயாரா இருக்கிறது.
ஆமா, ரெடியாக இருக்கிறது.
திமு திமுன்னு வராங்க. ஐயா வாங்க, எந்த ஊர் என்று கேட்ட போது எங்களுக்கு மேற்க மேலாடு ஐயா,
மேனார் தேசம் ஐயா.
எங்களுக்கு ஊக்காடு.
ஊய்க்காடு நன்னகரம்.
இவர்கள்லாம் துறமக்கள், நாங்கெல்லாம் 16 பங்காளி தலைவமார்கள்.
ஆமா, நாங்கெல்லாம் ஆமா தலைவமார்கள் அல்லவா?
இவர்களுடைய சொந்த நெல்லை நாங்க 16 பேரும் காவல் காத்தோம்.
ஆமா, களவு செய்து விட்டார்கள் யாரோ.
காவல் இருந்த நெல் களவு போய்விட்டது என்று
ஆமா, அதை நாங்க தான் களவு செய்தோம் என்று எங்களை சொல்கிறார்கள்.
எங்க மீது பழி சொல்லுதாங்க.
நாங்கள் எடுக்கவில்லை என்று சொல்கிறோம்.
நாங்க சத்தியம் பண்ணி கொடுக்க போனோம் என்று சொன்னபோது யாதவர் கண்ட ஐயா வேண்டாம் ஐயா,
போகிறோம் ஐயா. ஏ வேண்டாம் வேண்டாம், இது பொல்லாத தெய்வம்.
ஐயா போங்க போங்க.
ஆமா
அவதான் பார்த்த எந்த தெய்வமா இருந்தாங்க
ஆமா, சத்தியம் செய்ய வந்தாத்தி.
எடுத்தாதானே தப்பு என்று களவு செய்தானே ஆறுமுக தலைவர் சொன்ன போது சத்தியம் செய்வதற்கு 21 பணத்தை வைத்தார்.
சரி, சொல்லுகின்ற வேளையில் வைத்து இலைகளை வைத்துக் கொண்டு வைத்தா
அந்த 21 வனம் வைத்து ஒரு காடு வருகிறீர ஒரு தெய்வமா அடங்கிய நல்ல
இலையா மாறல் நீரே
நெல் களவு செய்யவில்லை என்று மாயாண்டி சுடலை ஐயா சோழப்பெரிய வாசலில கற்பூர ஆராதனை ஆராதனை செய்தல்லவோ கற்பூரத்தை அணைப்பா அணைப்பா சத்தியம் செய்வார்
இல்லையே ஐயா நீரே ஆதனை அல்லவோ வாரா வாரா செய்வாரா.
கல்லு பிரம்மானோ ஆறு முகுதலை வருமா கள்ள பிரம்மானோ சுடலை முன்னாலே சும்மா செய்யுமோ மாண்டு சுடலை
ஆனங்கள் ஆனே போதே ஐயா.
விடுவதில்லை விடுவதில்லை விட்டுவிட போவதில்லை. 16 வந்தாலும் நிறைவாதல்ல விடலாமா என்று கள்ளப்பிரமாணம் செய்துவிட்டு சென்ற நேரம் அப்படி கட்டிச்சால அவுத்து சாப்பிட நேரம் மாயாண்டி விட அருளால் ஒரு சூறாவளி காற்று போல
ஆமா, விடக்கூடாது என்று நான் நேரத்தில் ஆமா ஆமா கிருபையினாலே சரி
சுழட்டி காற்று அடித்து சுடலை ஒரு வெள்ளாட்டங்காய் போல மாயாண்டி சுடலைவா
ஆமா அடித்து ஐயா போலே மாடரா
அம்பிகையா பின்னாலே பாய்ச்சல் புலி போல பாய்ந்து வருவாரா.
ஆலையா ஓரே
மாறாப்பு மல்லியா மாலி சுடலைகிறா எங்குக்கு பூல் வாட்டி ஜல் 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 என்று சத்தம் இட்டு சுடலை வார போது
இட்டால் வாட்டினால் என்று இட்டால் என்று
எண்ணுவாரா ஆறுமுகம் ஆறுமுகம். அந்த ஊர்காடு தலைவர்கள் வெள்ளாட்டங்கள் ஆயுண்டு வரதாக எண்ணுகின்று 16 பங்காளி தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து சுத்த வெளியில வெள்ளாட்டங்களாய மறித்து
டைம்ல கவர் பண்ணிடுவேன்.
மறித்து கொண்டு
அந்த ஆறுமுக தலைவர் சொல்ல, அண்ணா இந்த கடாயை வீட்டுல கொண்டு பங்கு போடணும் என்ன உள்காடு வந்து அந்த 16 பங்கு தலைவர் எல்லாம்
என்ன என்ன பங்கு போட்டு ஆமா தலைவர் எல்லாம்
வெள்ளாட்டங்களாயை தான் அறுத்து
ஏ தானரித்தார்
அறுத்து கறி பங்கு போடுவாரா.
ஏ போடுவாரா
16 பங்கு போட்டு
ஏ பங்கு போட்டார்
பங்கெடுக்கும் ஏழையில
ஐயா வேலையிலே
ஏ சிவல பெரியார்
ஏ அருளாலே
ஏ முதல் பங்கு எடுக்கும் போது
எடுக்கும் போதே
எடுக்கும் போது ஏ ஒரு பங்கு குறையுதையா.
எடுக்கும் போதே எடுக்கும் போதே
எடுக்கும் போது.
ஏ ஒரு பங்கு குறையுதையா.